ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். வெற்றிக்கான திறவுகோல் தடைகளில் அல்ல, இலக்குகளில் கவனம் செலுத்துவதாகும். நாம் ஒளிந்து கொள்ளும் பெண்மான்கள் அல்ல, ஒளி வீசப் போகும் விண்மீன்கள். நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. அறிவை விட முக்கியமானது உங்கள் இலக்கை அடைய உங்களது விருப்பம். மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் பலமாக இருக்கலாம். ஒரு மனிதன் தன்னை உலகிற்கு புத்திசாலி என்று நிரூபிப்பதை நிறுத்தும்போது வெற்றி அடைகிறான். நல்லவராய் இருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது தான் ஆபத்தானது. விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்கு அல்ல. நீ இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மாறும் வெற்றியின் ஆணிவேர்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றிக்கனியை எட்டுபவனே சிறந்த சாமர்த்தியசாலி ஆகிறான். சிந்தனை மட்டும் செய்ய உனக்கு தெரியுமானால் நீயே உனக்கான சிறந்த ஆலோசகர். கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக் கொண்டிருப்பவர்களிடம் கற்றுக்கொள். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பித் தொழுகிறது. உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றங்களாக இருங்கள். அமைதியாய் இருப்பவனை முட்டாள் என எண்ணிவிடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாயிற்படிதான். வயதைக் கடந்து வருபவர்கள் எல்லாம் அனுபவசாலிகள் அல்ல, வலியைக் கடந்து வருபவர்களே அனுபவசாலிகள். விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் ஒருபோதும் உறங்குவதில்லை. உங்கள் சொந்த கனவுகளை உருவாக்குங்கள், அல்லது வேறு யாராவது உங்களை கட்டி எழுப்புவார்கள். பெரிய வேலையைச் செய்வதற்கான ஒரே வழி நீங்கள் செய்வதை நேசிப்பதே. நீங்கள் ஒன்றைப் பற்றி கனவு காண முடிந்தால் அதை அடையவும் முடியும். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். உங்கள் உறுதியும் விடாமுயற்சியும் உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் அதை கடந்து சென்று கொண்டே இருப்போம். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம், தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடுவதில்லை. அவரைப் போல் இவரைப் போல் இல்லாமல் உன்னைப் போல் வாழ்ந்து காட்டு.
முயற்சி செய்ய தயங்காதே, முயலும்போது முட்களும் உன்னை முத்தமிடும். நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது, அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. தனித்து விட்டால்தான் நமது பலமும் பலவீனமும் நமக்குத் தெரியும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. தாங்க முடியாத அளவிற்கு நமக்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படுவதில்லை. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் உன் விடாமுயற்சியால் எதையும் சாதிக்கலாம். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னைப் பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும்.
நன்றி, வணக்கம்.